வாங்க, இன்னைக்கு பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள நாச்சியார்ஸ் தான் போயிருந்தோம். ஸோ நாச்சியார்ஸில் வந்து எப்படிலாம் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வியூ பார்க்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் எப்படியெல்லாம் சாரீஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது டிஷ்யூ சாரீ, டிஷ்யூ காட்டன் சொல்கிறாங்க. இதை வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்ச் இந்த டால் கட்டிக்கிறது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த பஃப் ஸ்லீவ்லாம் வச்சு டால் கட்டியிருக்க ஒன்று. அதோட இந்த சாரீ வந்து விஸ்கோ சாரின்னு சொல்கிறாங்க. இது வந்து டூ தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி. இந்த ஆலிவ் க்ரீன் சாரீ வந்து அதோட வந்து இது பக்கத்தில் இருக்கிற டாலோடது வந்து இது வந்து நம்ம சில்க் காட்டன். சில்க் காட்டன் வந்து இது வந்து thousand seven hundred range. So சம்மருக்கு வந்து பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரம்ஜானுக்கு வந்து இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டுட்டு வந்திருக்காங்க இந்த ஷாப்பில். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதோட வந்து இந்த காட்டன் செக்ஷன் சைடு போயிட்டேன். லெனின் காட்டன் இருக்கிற சைடு இதெல்லாம் டூ செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். டூ செவன்ட்டி ஃபைவ்ல வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. ரேட் வாரியாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான நல்லா லைட் கலர்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த சாரீஸ்லாம். நிறைய பேர் இப்போ வந்து இந்த சம்மர் சீசனுக்காக இது மாதிரி சாரீஸ் நிறைய எடுத்து கட்டுறாங்க. சேல்ஸ் சிஸ்டர் வந்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. நல்லா ஃப்ளாரல் டிசைன்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. Light colour, pink colour, blue கலர்னு சொல்லிட்டு. இது நானூற்றி அறுபத்தி அஞ்சு. அதுக்குள்ளேயே ப்ளவுஸ் மெட்டீரியலும் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்துட்டோம்னா ஃபுல்லாக பியூர் காட்டன் சாரீஸ் இதெல்லாமே. இதெல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா அழகழகான சாரீ வந்து நல்லா பார்ட்ரு வச்சு நடு நடுவில் நல்லா புட்டாஸ்லாம் வச்சுருந்தது இந்த காட்டன் சாரீஸ்லலாம். இப்போ நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணி வாங்குறாங்க இந்த cotton sarees, pure cotton sarees. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறையா சாரீஸ் கலெக்ஷன்ஸ், சுடி கலெக்ஷன்ஸ், குழந்தைங்களுக்குள்ள ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா போட்டிருக்கேன். கொஞ்சம் டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாமே காட்டன் சாரீஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி போட்ட காட்டன் சாரீஸ். இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக லைட் கலர்ஸில். இதெல்லாம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. இந்த வயலட் கலர் சாரீ, வாயில் சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா? காட்டன் சாரீஸே நிறைய வந்துருச்சு, நிறைய டிசைன் போட்டது. இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா இந்த டால் கட்டிக்கு சாரீ. இது மேஷ்மெலோன் டிஜிட்டல் சாரின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீ பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படியே செம்ம சாஃப்டாக இருந்தது மெட்டீரியல்.
இந்த சைடு எல்லாமே Poonam sarees friends. Poonam sarees, georgette sarees இதெல்லாமே. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. சேல்ஸ் சிஸ்டர்கிட்ட கேட்டேன். இந்த சைடு எல்லாமே பூனம் சாரீஸ், ஜார்ஜெட் சாரீஸாக வச்சுருந்தாங்க ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டில். இந்த சைடு வந்தோம்னா பெங்கால் காட்டன் சாரீ. இது நிறைய பேர் பெங்கால் காட்டன் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நல்லா பியூர் காட்டனாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். இது இது ஆயிரத்தி நானூறுரூபா ரேட்டு. ஸோ வந்து நான் சிஸ்டர் வந்து சேல்ஸ் சிஸ்டரை வந்து கொஞ்சம் காட்டுங்க சிஸ்டர்னு சொன்னேன். ஸோ காட்டினாங்க ஓப்பன் பண்ணிவிட்டு. காட்டன் சாரியில் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பெங்கால் காட்டனை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு நிறைய பேருக்கு காட்டன் சாரீ வேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிஜிட்டல் பூனம் ஐநூறுரூவா ரேட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கலர்ஸ் எல்லா டிசைன்ஸ்லேயும் அடுக்கி வச்சுருந்தாங்க. புது புது கலெக்ஷன்ஸ் டெய்லி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன்ஸ் நல்ல பியூட்டிஃபுல்லான புது புது கலெக்ஷன்ஸ் தான். இது வரைக்கும் நீங்கள் நாச்சியார்ஸ் வரலன்னா நாச்சியார்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரையில் நிறையா மக்களுக்கு தெரியும் நாச்சியார்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஷாப்பில் அவ்வளோ சாரீஸ் இருக்குது. கலர் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு இந்த கலர்லாம். இதெல்லாம் டிஜிட்டல் பூனம்.